கோடி ரூபாய் கேட்ட டீசல் மட்டுமே போட்டிருக்கு, எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா நம்பருக்கும் வணக்கம். நேற்று ஒரு வீடியோ போட்டேன். ஏழு வருஷம் வண்டி வாங்கி ஓட்டுனதுல டீசல் மட்டுமே எண்பது லட்ச ரூபாய்க்கும் மேலே போட்டிருக்கிறேன் அப்படின்னு போட்டதுக்கு எனக்கு வந்திருக்கிற கமெண்ட் எல்லாம் சைடில் போகிறேன், நீங்களே பாருங்க. ஒருத்தர் வர வருமானத்தெல்லாம் கீழே போட்டியா இல்லை கடலில் போட்டியான்னு கேட்குறாரு. இன்னொருத்தர் செலவு மட்டுமே சொன்னா எப்படி வருமானத்தை சொல்லலன்னு கேட்குறாரு. இன்னொருத்தர் கோடி ரூபாய் கேட்ட டீசல் மட்டுமே போட்டிருக்கு, எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இத்தனையோ கேள்விகள் வந்திருக்கு. எல்லா கேள்விக்கும் இந்த ஒரு வீடியோல பதில் கிடைக்கும். வீடியோ கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் லாபம் இருக்கா இல்லையான்னு. பாதியில வீடியோ பார்த்துட்டு வாய்க்கு வந்ததை கமெண்டா போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் மொத்தமாவே சொல்லிடுறேன், ஏழு வருஷத்துல என் வண்டி ஓடின கிலோமீட்டர் இதுதான் பாருங்க, ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ரூட் வேணா எடுத்துக்கங்க, எல்லா ரூட்லயுமே ஒண்ணு இங்கிருந்து மேலே போறப்ப வாடகை அதிகமா இருந்தா கீழே வரப்ப வாடகை குறைவா இருக்கும், இல்ல மேலே போறப்ப குறைவா இருந்தா கீழே வரப்ப அதிகமா இருக்கும். ஆக மொத்தத்துல எந்த ரூட்டு கால்குலேட் பண்ணாலுமே வர வாடகையில கிலோமீட்டருக்கு ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா இருபத்தி ஆறு ரூபாய் வருது. சில ரூட்லாம் இருபத்தி அஞ்சு ரூபா கூட வருது. நான் இருபத்தி ஆறு ரூபாயா போட்டுக்கிட்டேன். இந்த ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் சம்திங் கிலோமீட்டருக்கு இருபத்தி ஆறு ரூபாய் வாடகை போட்டோம்னா ஒரு கோடி அறுபத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் வருது. இது வரைக்கும் ஏழு வருஷம் இதெல்லாம் நான் வாங்கின பணம், வருமானம் கிடையாது, என்னுடைய லாபம் கிடையாது. இது வரைக்கும் வண்டி சம்பாதிச்சு கொடுத்துருக்கிறது. என்னென்ன செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்றேன், கடைசியா பார்த்துட்டு இதுல லாபம் இருக்கா இல்லையா நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நம்ம வண்டி வந்து பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் பாசிங். இது வந்து பாசிங்குள்ள லோடு ஏற்றணும்னா ஏழு மைலேஜ் கண்டிப்பா வரும். ஒரு ஐநூறு கிலோ அதிகமாக போட்டாலுமே ஆறு புள்ளி அஞ்சு அந்த மாதிரி தான் வரும். நான் ஏழு மைலேஜே போட்டுக்கிறேன். அப்படியே அந்த ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் கிலோமீட்டருக்கு ஏழு மைலேஜ் போட்டோம்னா இது வரைக்கும் எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு லிட்டர் டீசல் போட்டிருக்கணும். டீசல் ரேட்டுன்றது நிரந்தரமா இல்லை, நூறு ரூபாய்க்கும் தாண்டி போன காலம்லாம் உண்டு. டீசல் ரேட்டு எழுபது ரூபாய் அறுபது ரூபாய் காலமும் உண்டு. இப்போ இருக்கிற ரேட்டுக்கு ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி மூணு ரூபாய் போகுது. நான் ஆவரேஜா ஒரு தொண்ணூறு ரூபாய் போட்டிருக்கிறேன் லிட்டருக்கு. தொண்ணூறு ரூபாய் போட்டோம்னா எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு லிட்டருக்கு தொண்ணூறு ரூபா போட்டோம்னா எண்பது லட்சத்தி மூணாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. அந்த ஒரு கோடி அறுபத்தி ஒரு லட்சத்துல இந்த எண்பது லட்சத்தை கழிச்சோம்னா இன்னும் எண்பத்தி ஒரு லட்சம் தான் நம்ம கிட்ட இருக்கு. அந்த எண்பது லட்சத்துல இது வரைக்கும் வந்த வாடகையில புரோக்கர் கமிஷன், லோடு கொடுக்குற ஏஜென்ட் கமிஷன் அஞ்சு பர்சன்ட், அது மட்டுமே புரோக்கர் கமிஷன் மட்டுமே இது வரைக்கும் எட்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறேன். இந்த எண்பத்தி ஒரு லட்சத்துல அந்த எட்டு லட்சத்தி சம்திங் கழிச்சோம்னா எழுபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஒன்னாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட இருக்கு. அதுல இன்னும் டிரைவர் பதினாறு பைசா படிக்காசு, அந்த வாடகையில பதினாறு பைசா போட்டோம்னு பாத்தீங்கன்னா டிரைவர் படிக்காசு மட்டும் இருபத்தி அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் டிரைவர் படிக்காசு போயிருக்கு செலவு. இதுல ஒவ்வொரு மாசமும் டோல்கேட்டு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் இருபத்தி மூணாயிரம் ஓடுற மாசமும் இருக்கு, இல்ல பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் ஓடுற மாசமும் இருக்கு. ஆவரேஜா இருபதாயிரம் போட்டுக்கிட்டாலையும் ஏழு வருஷத்துக்கு எண்பத்தி நாலு மாசம், எண்பத்தி நாலு மாசத்துக்கு ஆவரேஜா இருபதாயிரம் ரூபாய் போட்டாலுமே பதினாறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் டோலுக்கு போயிடுது. அதையும் கழிச்சுக்கோங்க. இதுல ஒரு வருஷத்துக்கு ரோட் டேக்ஸ் பத்தாயிரம் ரூபாய். இது சின்ன வண்டிக்கு, என்னுடைய எல்சிவி வண்டிக்கு மட்டும் தான் நான் சொல்றேன், பெரிய வண்டிக்கெல்லாம் அதிகமா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் பாத்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்கு எழுபதாயிரம் ரூபாய், அதையும் கழிச்சுக்கோங்க.
ஸ்டார்டிங்கில் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாற்பத்தேழாயிரம் ரூபாய் ஒரு வண்டிக்கான இன்சூரன்ஸு. இப்போ வர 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 அந்த வேல்யூ குறைஞ்சிட்டே வரதுனால முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தேழாயிரமும் வருது. ஆவரேஜாக நாற்பதாயிரம் ரூபாய் போட்டுக்கிட்டாலுமே ஏழு வருஷத்துக்கு இரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், ஏழு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் கழிச்சிருவோம். இதுல நேஷனல் பெர்மிட் ஒவ்வொரு வருஷத்துக்கும் பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் இல்லை பதினெட்டாயிரம் ஒவ்வொரு வருஷமும் மாறிக்கிட்டே இருக்கு. நேஷனல் பெர்மிட் மட்டுமே ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன் ஏழு வருஷத்துக்கு. அதே மாதிரி எஃப்சி, இந்த tinkering, painting, R T O fees, charges இது மட்டுமே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஏழு வருஷத்துல. நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை வண்டியை ரெகுலராக சர்வீஸ் பண்ணி ஆகணும். முதல் நாற்பதாயிரத்துக்கு ஆயில் சர்வீஸ் ஃபில்டர் மட்டும் மாற்றி ஆகணும். ரெண்டாவது நாற்பதாயிரத்துக்கு ஆயில் சர்வீஸும் பண்ணி ஆகணும், அப்கிரீஸு எல்லாமே சேர்த்து பண்ணி ஆகணும். மூணாவது நாற்பதாயிரத்துக்கு oil service, அப்கிரீஸு, crown oil, gear box oil எல்லாமே மாற்றணும். மொத்தமாக இது வரைக்கும் பதினாறு முறை ரெகுலர் சர்வீஸ் நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு மட்டுமே ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். போலீஸ் கேஸ் ஏழு வருஷத்துல நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு. நீங்க கேட்கலாம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் எப்படி வரும்னு. ஒவ்வொரு வருஷமும் எஃப்சி பண்ணும்போது ஆறாயிரம் அஞ்சாயிரம் கேஸ் வந்துருது. இதுல ஹைலைட்டா ஒரு முறை பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரே கேஸ் கட்டினேன், போலீஸ் கேஸ் லக்னோல, தப்பே செய்யாம ஆச்சுங்களா. டயர் செலவு ஒரு ஜோடி டயர் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் வருது இந்த வண்டி சைஸுக்கு. ஒரு முறை எல்லா டயரையும் மாத்துறதுக்கு மூணு ஜோடி வாங்கி ஆகணும். மூணு ஜோடி டயரு நான் மூணு முறை மாற்றிருக்கிறேன். ஆக மொத்தத்தில் டயருக்கு மட்டும் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த அமௌண்ட்லாம் கழிச்சுட்டே வரேன், நீங்களும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. கடைசியில் எல்லா அமௌண்ட்டும் கழிச்சு பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் என் கையில் இருக்கணும். இதில் வந்து நான் லோடு ஏற்றுற இடத்துல இறக்குற இடத்துல டீ காசு இதை சேர்க்கல. அப்பப்போ வீல் அலைன்மெண்ட் பண்ணுவோம், இல்லை டயர் பவுடர் போடுவோம், சின்ன சின்ன வேலை பார்ப்போம், ஒரு ஹெட்லைட் ப பல்பு மாற்றுவோம், சின்ன சின்ன செலவெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இவ்வளவுமே சேர்த்துமே பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்கணும். என்கிட்ட சுத்தமாக இல்லை. பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்கணும், ஆனால் இல்லை. எப்படி தெரியுமா? அஞ்சு வருஷமா இஎம்ஐ கட்டுறேன். வேற இஎம்ஐ, என்னுடைய வீட்டு இஎம்ஐயோ சொத்து இஎம்ஐயோ அந்த இஎம்ஐ கிடையாது. இந்த வண்டி மேலே இருக்க இஎம்ஐ அஞ்சு வருஷம் கட்டியிருக்கிறேன். ஒவ்வொரு மாசமும் நாற்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய், மொத்தமா ஐம்பத்தி ஒன்பது மாசத்துக்கு கட்டி ஆகணும். ஆக பதினெட்டு லட்ச ரூபாய் நான் சம்பாதிச்சது, இஎம்ஐ கட்டினது இருபத்தி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இஎம்ஐ மட்டுமே. அப்போ நான் என்ன பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் நான் எக்ஸ்ட்ராவாகவே செலவு பண்ணியிருக்கேன். இப்போ நீங்க சொல்லுங்க, மோட்டார்ல லாபம் இருக்கா இல்லையா? ஒருவேளை எனக்கு மட்டும்தான் எப்படியா, இல்லை நான் ஏமாந்து இருக்கிறேன்னா எங்கேயாவது தெரியல. அதுக்காக லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் நினைக்கிற மாதிரி கோடிகள்ல லட்சங்கள்ல லாபம் எல்லாம் கிடையாது. ஒரு வண்டியை வாங்கி ஓனரே உட்கார்ந்து ஓட்டினா அஞ்சு வருஷம் இஎம்ஐ மட்டும்தான் கட்ட முடியும். வீட்டு செலவு எதையுமே பார்க்க முடியாது. அஞ்சு வருஷம் இஎம்ஐ கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா ஏதோ வர்றதை நமக்கு எடுத்துக்கலாமே தவிர அதுக்கு இடையில எந்த ஒரு நமக்கு லாபமும் இருக்க வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். கடைசி வரை வீடியோ பார்த்துருப்பீங்க. கடைசி வரை வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. பாதியில பார்த்துட்டு அவங்க வாய்க்கு வந்தது கமெண்ட் போடுறவங்கள பத்தி பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க முழுசா பார்த்துருந்தா அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.